Hi friends, Group two Mains and Group two A Mains இதுக்கான Cut Off predictions வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த Cut Off வந்து அஃபிஷியல் கீ வந்ததுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரைவேட் கீஸில் கண்டிப்பாக ஒரு டூ டு த்ரீ கொஸ்டின்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கோர் தான் ஓரளவுக்கு இந்த ஸ்கோர் கிட்ட ஓரளவுக்கு உங்களுக்கு ப்ரைவேட் கீஸில் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த சிலபஸ் அனாலிசிஸ் பண்ணுறது, சோர்ஸ் கலெக்ட் பண்ணுறது, நோட்ஸ் மேக் எப்படி பண்ணுறது, ஸோ இதுக்கான ஐடியா இந்த ஒரு ஒன் வீக் வந்து பண்ணுங்கள். அதுக்குள்ளேயே அஃபிஷியல் கீ வந்து வந்துடும்.
ஒரு eight thousand to eight thousand five hundred candidates வந்து மெயின்ஸ்க்கு வந்து அப்பியர் ஆவாங்க. சரியா? இந்த இதில் வந்து ஆப்டிடியூடும் சேர்த்துப்போம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் சைட் கொஞ்சம் டஃப்பாக இருந்ததுனால ஒரு சிக்ஸ்டி ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும், சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் வரைக்கும் நல்லா ஓரளவுக்கு அடிச்சிருக்கலாம்ன்றது தான். அண்டு ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் தமிழ் பொறுத்த வரைக்கும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சஸ் வந்து அடிச்சிருக்கலாம். அண்டு ஜென்ரல் இங்கிலீஷ், ஸோ இதுவும் ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்களே ஓரளவுக்கு எயிட்டி ஃபைவ் இந்த ranges, eighty to eighty five இந்த ரேஞ்சஸ் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட் ஆஃப்ன்றதே வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்கிறவங்க என்ற ஸ்டாண்டர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம பிரிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி, ஏன்னா குரூப் டூ மெயின்ஸ்ன்றப்ப ரொம்ப நல்ல ஸ்கோர் எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் கிட்ட இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து, ஆனால் இது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இவங்க வந்து கன்ஃபார்ம் ரெண்டு எக்ஸாம்ஸ்க்கும் ப்ரிப்பேர் பண்ணலாம். அண்டு இந்த one fifty six to one fifty nine இருக்காங்கல்ல, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து கன்ஃபார்மாக ரெண்டு எக்ஸாம்ஸ்க்கும் வந்து படிக்கலாம். Group two A mains, group two mains ரெண்டுத்துக்குமே வந்து படிக்கலாம். அண்ட் இந்த one fifty two to one fifty five, so நீங்களும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப் டூ மெயின்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாசிபிள் ஸ்டேட்டஸ் தான். அதாவது மேக்ஸிமம் வரும், மினிமம் வராமல் கூட போகும். ஸோ அதனால நீங்களும் வந்து ரெண்டுமே வந்து படிக்கலாம். இந்த one fifty one forty eight to one fifty இந்த ஸ்டேட்டஸில் வந்து இருக்கீங்கல்ல, ஸோ நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு குரூப் டூ ஏ மெயின்ஸ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து படிக்கலாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா போஸ்டிங் கொஞ்சம் அதிகமாகும். அதே சமயத்தில் எல்லாருமே, ஏன்னா நம்ம நினச்சிப்போம் எல்லாருமே வந்து நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் இங்கிலீஷ் போட்டிருப்பாங்க, தமிழ் போட்டிருப்பாங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் இவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு. பட் எல்லாத்தையுமே நல்லா படிக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்டு பார்த்தாலும் எல்லாம் அந்த எயிட்டி எயிட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்காங்க. அண்ட் ஜிஎஸ் ஆப்டிடியூட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி அந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு இந்த ஸ்டேஜஸில் வந்து நின்றுடும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக குரூப் டூ ஏ மெயின்ஸ் வந்து படிக்கலாம். அண்ட் இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்காங்கல்ல, one forty five plus two one forty eight. So நீங்களும் எனக்கு தெரிஞ்சு வந்து குரூப் டூ ஏ Mains வந்து படிக்கலாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சிலர் தான் எப்படி ஆகிடுதுன்னா வராதுன்னு நினச்சிட்டு படிக்காம விட்டுடுறீங்க, அவங்களுக்கு திடீர்னு வந்துடுது. ஸோ அந்த ஒரு க கடகன்னு ஒரு டூ மந்த்ஸ்ல போய் ஒண்ணுமே படிக்க முடியாம போயிடுறீங்க. ஸோ கண்டிப்பா இப்போ நீங்க படிக்கிறதுன்றது, ஏன்னா இதுல ஃபுல்லா ஜிஎஸ் தான், ஜிஎஸ் அண்ட் ரீசனிங் தான் படிக்க போறீங்க. அதனால இது வந்து கண்டிப்பா வேஸ்ட் ஆகாது. நீங்க வந்து என்ன பண்ணிடுறீங்க, ஒரு அஞ்சு மாசம் இருக்கா, ஒரு மாசத்துக்கு ரெண்டு சப்ஜெக்ட் நல்லா ஸ்ட்ராங்கா வந்து ஜிஎஸ் வந்து படிங்க. எந்த எக்ஸாம்ஸ் எழுதினாலும் அதை வந்து சூப்பரா அடிக்கிற அளவுக்கு படிங்க. சைட்ல வந்து ரீசனிங், கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி படிச்சுட்டு ஜிஎஸ்க்கு ப்ராப்பரா நோட்ஸ் எடுத்து வச்சு அது வந்து எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் இந்த குரூப் டூ ஏ Mains கிடைச்சாலும் நீங்க வந்து கிளியர் சூழ்நிலையை வச்சு மட்டும் எல்லாத்தையும் வந்து முடிவு பண்ற முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னை சுத்தி உள்ளவங்களே நிறைய பேர் பார்க்குறோம், ஒரு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் அந்த எக்ஸாம்ஸ் கிளியர் ஆகலைன்றப்ப. பட் கொஞ்சம் கண்டினியூஸாக ஒரு ஒரு எக்ஸாம்ஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்து கண்டிப்பாக இப்போ எல்லாருமே என்னை சுற்றி உள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அந்த ஒரு ரேங்க்ல வந்து இருந்துடுறாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து இந்த ரேஞ்சஸில் இருக்கிறவங்களும் படிங்க தான் நான் வந்து சொல்லுவேன். அப்புறம் இந்த one forty to one forty five so உங்களுக்குமே சான்சஸ் இருக்குதான் நான் சொல்லுவேன். மேக்ஸிமம் இந்த ஒன் ஃபார்ட்டி கிட்ட வந்தாலே வந்து படிங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஸ்கோர் வந்து அந்த அளவுக்கு தான் ரொம்ப அதிகமாக தான் வராது. நமக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப ஸ்டேட்மெண்ட் டைப்பாக கேட்கலனாலும் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் டஃப்ல தான் வச்சுருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த இதில் இருக்கிறவங்க தான் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக வந்து படிச்சிடலாம். இந்த one forty to one forty five இருக்கிறவங்களும் படிங்க தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இதில் ஜிஎஸ்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணிடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து அடுத்த அடுத்த வருஷத்தில் குரூப் ஃபோரோ குரூப் ஒன்னோ எதுக்காக இருந்தாலுமே அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஸோ இதுக்கும் அதுக்கும் பெரிய சிலபஸ் இன்னும் ஒன்று ரெண்டு சப்ஜெக்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை கூட நீங்கள் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ ஜென்ரலாக ப்ரிலிம்ஸ்க்கும் இதுக்கும் காமனான சிலபஸ்னு இருக்கும். இப்போ polity, history and culture of Tamil Nadu, economics, இதெல்லாம் காமன் சப்ஜெக்ட்ஸ் தான் அண்ட் ஸ்கோரிங் சப்ஜெக்டும். ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ் தான் நீங்கள் வந்து before result group two result வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து படித்து வச்சுருங்க. ஸோ இதுதான். ஸோ இந்த ரேஞ்சஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து படிங்க. கண்டிப்பாக எதுவும் வேஸ்ட் ஆகாது. ப்ராப்பராக வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் இப்போ Group two Mains வந்து படிக்கிறீங்கன்னா உங்கள் கையில் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு டாப்பிக்கும் குறைஞ்சது ஒரு நாலு பக்கம் நோட்ஸாவது இருக்கணும், எந்த கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி. And group two A mains படிக்கிறவங்க கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக வந்து படிங்க. குரூப் ஒன் ரேஞ்சஸ்க்கு படிங்க. நிறைய பிஒய்க்கு வந்து குரூப் ஒன் கொஸ்டின்ஸ் தான் வந்து சால்வ் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு மெயின்ஸ்ன்றதுனால அந்த ஒரு ஸ்டாண்டர்டில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதை தாண்டி கொஞ்சம் நல்லா ஸ்டாண்டர்டாக ப்ராப்பராக நோட்ஸ் எடுத்து வச்சு சூப்பராக வந்து படிங்க. நம்ம ஃபர்தராக வந்து Group two A mains and Group two mains எப்படி படிக்கணும், இதுக்கான டெஸ்ட் பேட்சஸ், சிலபஸ் அனலைசஸ், அப்புறம் last year question paper analysis, இந்த வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுவோம். ஸோ கண்டினியூஸாக இதை வந்து பாருங்கள். ஸோ இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் தான் one forty seven one forty six தான் எடுத்தவங்க தான் கூட இல்லை நான் இதை வந்து படிக்கல கிடைக்காதா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. எனக்கு என்னன்னா இந்த ப்ரிப்பரேஷனுக்குள்ளே இருங்க, ஏதோ ஒரு மோட்லையாவது இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் வேற ஒரு எக்ஸாம்ஸே நெக்ஸ்ட் இயர் வர்றதை நீங்கள் படித்தா கூட படிங்க, ஆனால் அதுலேயும் எல்லாத்துலேயுமே Tnpsc ஜிஎஸ்ன்றது இருக்குது. ஸோ இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ், இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் ரிசல்ட்னு சொல்லியிருக்காங்களா, இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் சப்ஜெக்ட்ஸையாவது ஜிஎஸ் ஸ்ட்ராங்காக முடிச்சு வைங்க. அதை தான் நான் ஸ்ட்ராங்காக சொல்ல வர்றது. ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் ஏதாவது, அதாவது காமனாக எல்லா இதுக்கும் ப்ரிலிம்ஸ்க்கு அண்ட் மெயின்ஸ்க்கு காமனான ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ்க்கு பர்ஃபெக்டாக நோட்ஸ் எடுத்து வச்சு முடிச்சு வைங்க. பெரிய சப்ஜெக்டாக இருந்தால் இருபது நாள் எடுத்துக்கோங்க, சின்ன சப்ஜெக்டாக இருந்தால் ஒரு பதினஞ்சு நாள். ஆனால் அட்லீஸ்ட் ஒன் மந்த்துக்கு மேக்ஸிமம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ யூபிஎஸ்சி தான் படிக்கிறோம், ஒன் மந்த்துக்கு ஒரு சப்ஜெக்ட் வந்து முடிப்பாங்க. பட் நமக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை, அதனால ஒன் மந்த்துக்கு ரெண்டு சப்ஜெக்ட். பெரிய டாப்பிக்கு கொஞ்சம் அதிக நாள் கொடுத்துக்கோங்க, நாலஞ்சு நாள் கூட கொடுத்துக்கோங்க. சின்ன டாப்பிக்கு ரெண்டு மூணு நாள் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ எதாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக வந்து படிங்க. அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு ஒரு ரீசனிங் டாப்பிக்கு, அதே மாதிரி ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை. ஏன்னா இப்போ இந்த எக்ஸாம்ஸ்னால் January twenty five twenty twenty five to next year February twenty twenty five வரைக்கும் படிக்கணும். So one year current affairs படிக்கணுன்றதுனால so ஒரு வாரத்துக்கு இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஒன் மந்த் கரண்ட் அஃபேர்ஸாக அப்படியே படித்து வச்சுக்கிட்டே வாங்க. இல்லை நான் இது படிக்கலனாலும் இப்போ, ஏன்னா இந்த இப்போ வந்து அக்டோபர் நடக்குதா, so September current affairs, August current affairs, இப்போ ரீசெண்டாக உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் அது படிங்க. நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு குரூப் டூவே கிடைக்கலனாலும் ஃபர்தராக அந்த இது வந்து கிடைக்கலாம். ஸோ இந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க, இந்த ஒன் ஃபார்ட்டி எயிட் கிட்ட இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக வந்து படிங்க. ரொம்ப வந்து இது பண்ணிக்காதீங்க. One forty two one forty five இருக்கிறவங்களும் படிங்க, கண்டிப்பாக வந்து வேஸ்ட் ஆக போகிறதில்ல. இன்கேஸ் க நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி தான் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வருத்தப்படுறாங்க, ஐயோ கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு. ஸோ நிறைய பேர் இந்த இந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க நல்லா படித்தவங்க கூட. ஸோ அதனால ரொம்ப யோசிச்சுட்டு எதுவும் டஃப் பண்ணிக்காதீங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, காமனான சப்ஜெக்ட்ஸை இந்த ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் அது முடிச்சு வைங்க தான் சொல்லுவேன். வேற எதை பற்றியும் யோசிக்காதீங்க. கிடைச்சா ரொம்ப நல்லது, கிடைக்கலனாலும் நல்லது தான் நினச்சிட்டு அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு படிக்கலாம். ஓகேவா? Thank you.